குரூப் ஃபோர் எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நம்ம பாடல் வரிகள் டாபிக் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவிஞர்களுடைய இயற்பெயர் சிறப்பு பெயர்லாம் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா வரதன் அப்படிங்கிற இயற்பெயரை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரதன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அப்போ அவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா காளமேக புலவர். காளமேகம் போன்று கவிதைகள் பாடுவதனால அவரை காளமேக புலவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவருடைய இன்னொரு சிறப்பு பெயரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆசு கவி. ஆசு கவிங்கிறது அவருடைய இன்னொரு சிறப்பு பேர். ஆசு கவினா ஒரு பொருளை கொடுத்து இதை பற்றி இந்த தலைப்பில் பாடுங்க அப்படின்னா எத்தனை பாட்டுனாலும் பாடுறவங்கள ஆசு கவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் காளமேக புலவர் தான். அடுத்த சிறப்பு பெயர்கள் பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிறது உடுமலை நாராயண கவி. உவமை கவிஞர் வந்து சுரதா, பெருஞ்சித்திரனார்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. காந்திய கவிஞர் நா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். புரட்சி கவிஞர் அப்படிங்கிறது பாரதிதாசன். இது ரெண்டும் தவறு. சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் மூணும் சரி. பெருஞ்சித்திரனாருக்கு என்ன சிறப்பு பேர் இருக்குது? பாவல ரேரு பெருஞ்சித்திரனார். தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. தாராபாரதி என்ன சொல்லுவாங்க? கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்ததாக பெயர்களோடு தொடர்புடைய ஒரு கேள்வி தான். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை ஏற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தன்னுடைய மாணவர்களுக்கு ஏற்றமிழ் மாணவர் அப்படின்னு பெயர் வச்சவர் அப்படி தான் அவங்கள அழைப்பார். அது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்த கேள்வி, ஈவேரா ஈவே ராமசாமி, ஈரோடு வெங்கடப்பர் மகன் ராமசாமி அப்படிங்கிற நம்மளுடைய பெரியாருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டமும் தெற்காசியாவுடைய சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டமும் எப்போது வழங்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. பெரியார் அப்படிங்கிறது தாய்மார்களால் அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணில் கொடுக்குறாங்க. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டம் சென்னை, இது வந்து சென்னையில் வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுக்குறாங்க. யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுத்துச்சு. இது யுனெஸ்கோ அப்படின்னா ஐநா சபையோட அந்த யுனெஸ்கோ கிடையாது, யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஏதோ ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ பெரியாருடைய இயற்பெயர்ங்கிறது ராமசாமி, ஈவேராங்கிறதே அவருக்கு நம்ம கொடுத்த நம்ம அவருடைய பேருடைய ஷார்ட் ஃபார்ம் தான். பெரியாருங்கிறது அவருடைய சிறப்பு பேர். இன்னொரு சிறப்பு பேர் தெற்காசியாவின் சாக்ரடீஸ். அடுத்த கேள்வி, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு தன்னுடைய கலரில் எழுத சொன்னவர் யார் அப்படின்னா ஜியு போப். தன்னை தமிழ் மாணவன் என்று அழைத்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம், ஜியு போப். அடுத்த கேள்வி, துரை மாணிக்கம் அப்படிங்கிறது யாருடைய இயற்பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனாருடைய, பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர். சுரதாவுடைய இயற்பெயர் வந்து ராசகோபாலன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்னம். அடுத்த கேள்வி, ஆதி சித்தர் திருமூலர். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா சித்தர்களுடைய ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா திருமூலர். வெறுமனே ஆதி சித்தர்னு மட்டும் கொடுப்பாங்க. ஆதி சித்தர் அப்படின்னாலே திருமூலர். அடுத்த கேள்வி, குண்டலகேசி. குண்டலகேசியுடைய கதை தலைவி பெயர் வந்து குண்டலகேசி தான். அவருடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குண்டலகேசியோட இன்னொரு பெயர் பத்தரை. குண்டலகேசி பத்தரை அப்படிங்கிறது அவங்களோட பேர்.
அடுத்ததாக பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிறது அவருடைய சேர்பெயர், சிறப்பு பெயர். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா we go Suryanarayana சாஸ்திரியார். அதை தான் தன்னுடைய பேரை தூய தமிழில் சூரியன் பரிதி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய முழு பெயரையும் இப்போ தனித்தமிழாக்கி பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கிடுவார். இது எந்த நூலில் அந்த மாற்றம் செய்வார் அப்படிங்கிறத கேட்கலாம். தனி பாசுர தொகை அப்படிங்கிற நூலில், தனி பாசுர தொகை அப்படிங்கிற நூலில் தன்னுடைய பெயரை பெயர் மாற்றம் செஞ்சுருப்பார். அதே மாதிரி இவருக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா, இந்த சாஸ்திரி இருக்கு, அதுக்கு முன்னாடி திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லி இவருக்கு இன்னொரு சிறப்பு பேர் உண்டு. அதை சொன்னவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். அவருடைய பெ இயற்பெயர் வந்து we go Suryanarayana சாஸ்திரியார், பெற்றோர் வச்ச பெயர். அதை தன்னுடைய பெயரை தனித்தமிழாக்கி தனிப்பாசுர தொகையில் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. அடுத்து அவருடைய பெயரில் சாஸ்திரின்னு இருக்கும், அது கூட திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லி அழைச்சவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். அடுத்த சிறப்பு பெயர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு பாராட்டப்படக்கூடிய தமிழ் கவிஞர் யார் அப்படின்னா வாணிதாசன். அதே மாதிரி வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அரங்கசாமி என்ற எத்திராசலு. ரெண்டு பேரும் கொடுப்பாங்க, சில நேரங்களில் இது கொடுப்பாங்க, சில நேரம் இதில் கொடுப்பாங்க. இன்னொன்று சிறப்பு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கவிஞரேறு அப்படின்னு சொல்லுவாங்க. கவிஞரேறு வாணிதாசன், அரங்கசாமி, எத்திராசலு, தமிழகத்தின் வாழ்வு எல்லாமே வாணிதாசன் தான். அடுத்த சிறப்பு பேர் என்ன? வாசிகர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அதே மாதிரி இதில் சில குறிப்பு என்ன அப்படின்னா அப்பர் அப்படின்னு திருநாவுக்கரசரை அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. திருஞான சம்பந்தர் தான் அப்பரை, திருநாவுக்கரசரை வந்து திருஞான சம்பந்தர் வந்து அப்பர் அப்படின்னு அழைச்சிருப்பார். தர்மசேனர் அப்படிங்கிறது சமண மதத்தில் அவர் மாறும்போது அவருக்கு அந்த பெயர் இருக்கும். அடுத்து தாண்டகவேந்தர் அப்படின்னா தாண்டகம் அப்படிங்கிற விருத்தப்பா வகையை பாடுறதுல வல்லவர், அதனால் தாண்டகம் பாடுறதுல வல்லவர், அதனால் தாண்டக வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இது எல்லாமே திருநாவுக்கரசர். அதே மாதிரி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூணு பேரையும் தேவார மூவர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சைவ சமய குரவர் நால்வர் அப்படிங்கும்போது மாணிக்க வாசகரையும் சேர்த்துக்கிடுவோம். நால்வர், இவங்க நாலு பேரையும் சைவ சமய குரவர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, காவடி சிந்தின் தந்தை அப்படின்னா சென்னிகுளம் அண்ணாமலையார். இதே இது இந்த காவடியை கட் பண்ணிட்டாங்கன்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னா பாரதியார். சிந்துவோட தந்தை அப்படின்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னா பாரதியார். காவடி சிந்தோட தந்தை அப்படின்னா சென்னிகுளம் அண்ணாமலையார். அடுத்ததா தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். யாரை சொன்னார் அப்படின்னா தந்தை பெரியார்.
அடுத்ததாக உத்தம சோழ பள்ளர் பல்லவர் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா சேக்கிழார். உத்தம சோழ பல்லவர் அப்படின்னா சேக்கிழார். சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழி தேவர். அருண்மொழி தேவர் அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பெயர். அப்போ அருண்மொழி தேவர், சேக்கிழார், உத்தம சோழ பல்லவர் எல்லாருமே அவர் தான். ஏற்கனவே பார்த்தது தான். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். ஏன்னா அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. சூரிய நாராயண சாஸ்திரி. அது கூட இந்த திராவிடத்தை சூரிய நாராயணங்கிறத கட் பண்ணிவிட்டு திராவிட சாஸ்திரி அப்படின்னு பட்டம் கொடுத்துருப்பாரு பரிதிமாற் கலைஞருக்கு. யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். மூசி பூர்ணலிங்கம் அப்படிங்கிறது அந்த ஒரு பத்திரிகை நடத்தி ஞானபோதினி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்திட்டு வருவார். அதை வந்து பரிதிமாற் கலைஞர் அவருக்கு பிறகு நடத்துவார். அடுத்ததாக தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாதது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தேவநேய பாவாணருடைய சிறப்பு பேர் கொடுத்துட்டு அதில் பொருந்தாததை கேட்டிருக்காங்க. முதல்ல செந்தமிழ் ஞாயிறு அவருடைய சிறப்பு பேர் தான். செந்தமிழ் ஞாயிறும் அவர் தான், செந்தமிழ் செல்வரும் அவர் தான். அதேமாதிரி இந்த செந்தமிழ் ஞாயிறுன்னு வர மாதிரி இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு அப்படிங்கிறது அவர் தான். செந்தமிழ் ஞாயிறும் அவர் தான், மொழி ஞாயிறும் அவர் தான், செந்தமிழ் ஞாயிறு செந்தமிழ் செல்வர் அப்படிங்கிறவர் அவர் தான். அடுத்ததாக தமிழ் பெரு காவலரும் அவர் தான். இலக்கிய செம்மல் அப்படிங்கிறது அவருடைய ரெண்டு பேரை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால் அது தவறு, அதுதான் விடையாக கொடுத்துருக்காங்க. இலக்கிய செம்மல் கிடையாது அவர், இலக்கிய பெட்டகம். இலக்கிய பெட்டகம். செம்மல் அப்படிங்கிறது இலக்கண செம்மல். ஸோ இலக்கணத்தில் அவர் செம்மல், இலக்கியத்தில் அவர் பெட்டகம், அதை தான் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்னா தனித்தமிழ் ஊற்று அப்படின்னு ஒரு இன்னும் இன்னொரு சிறப்பு பேர் உண்டு. அப்புறம் தமிழ் மானங்காத்தவர் அப்படின்னு அவரை சொல்கிறாங்க, தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட புக்கில் கொடுத்துருக்கிறது இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். அடுத்ததாக தண்டமிழ் ஆசான் அப்படின்னு பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் சாத்தன். இதை சொன்னவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். பாராட்டின பாராட்டப்பட்டவர் வந்து சீத்தலை சாத்தனார், சொன்னவர் இளங்கோவடிகள். அடுத்த கேள்வி, தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா சேக்கிழார் தான். சேக்கிழார் ஏற்கனவே பார்த்தோம். அவருடைய சிறப்பு பேர் என்ன, அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழித்தேவர். அவருடைய இன்னொரு சிறப்பு பேர் வந்து சேக்கிழாருங்கிறது அவருடைய சிறப்பு பெயர், தொண்டர் சீர் பரவுவார் அப்படிங்கிறது சிறப்பு பெயர். இன்னொரு கேள்வி பார்த்தோம் என்ன அப்படின்னா உத்தம சோழ பல்லவன், உத்தம சோழ பல்லவர் அப்படிங்கிறது அவருடைய இன்னொரு சிறப்பு பெயர். அதே மாதிரி இவரை திருவிக்கு என்ன சொல்வார்? திருவிக்கவா நம்மளுடைய மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் என்ன சொல்வார்? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ.
மீனாட்சி சுந்தரனார் அதை அப்படி சொல்கிறாரு. திருவிக்க வந்து அவர் பாடிய பெரிய புராணத்தை சொல்லுவார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் சொன்னது திருவிக்க. மீனாட்சி சுந்தரனார் தான் என்ன சொல்லுவார்? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சேக்கிழாரை பாராட்டுறாரு. அப்போ சேக்கிழார்னா அருள்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவர், தொண்டர் சீர பரவார், க கவி பக்தி சுவை நனி நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. அடுத்ததா ஏற்கனவே பார்த்தது ரிப்பீட் ஆகுது. தண்டமிழ் ஆசான் நான் சாத்தன் நன்னூல் புலவன் அப்படின்னு மணிமேகலையுடைய ஆசிரியரான சீத்தலை சாத்தனாரை பாராட்டியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இளங்கோவடிகள். இந்த தண்டமிழ் ஆசான் நன்னூல் புலவன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தன், சீத்தலை சாத்தன். விடிவெள்ளி என்னும் புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா விடிவெள்ளி அப்படிங்கிறது ஈரோடு தமிழன்பன். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா செகதீசன். செகதீசன் அப்படிங்கிறவரை தான் நம்ம ஈரோடு தமிழன்பன், விடிவெள்ளி அப்படின்லாம் சொல்கிறோம். அடுத்ததாக புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று பாராட்டப்படுவர் யார் அப்படின்னா கபிலர். இதே மாதிரி கபிலருக்கு இன்னும் நிறையா சிறப்பு பேர் இருக்குது. புலனழுக்கற்ற அந்தணாளன், பொய்யா நாவீர் கபிலன், பொய்யா நாவீர் கபிலன் அப்படிங்கிற பேர் உண்டு. அதே மாதிரி வாய்மொழி கபிலன், வாய்மொழி கபிலன், நல்லிசை கபிலன், வெறு வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். ஸோ இதெல்லாம் கபிலருடைய சிறப்பு பெயர்கள். இந்த புலனழுக்கற்ற அந்தணாளன், பொய்யா நாவீர் கபிலன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மாரோக்கத்து நப்பசலையார், நப்பசலையார். அதே மாதிரி வாய்மொழி கபிலர் அப்படின்னா நக்கீரர் சொல்லியிருப்பார். வாய் இருந்தால் தான் நக்கி சாப்பிட முடியும் ஐஸ்கிரீம்லாம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய் நக்கி அப்படின்னு. அடுத்ததாக நல்லிசை, நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு பெருங்குன்றூர் கிழார், பெருங்குன்றூர் கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல இசை, பழைய பழைய இசையெல்லாம் யார் பாடுவா? நல்ல கிழவர்கள் தான் பாடுவாங்க, இல்லைன்னா அதை ரசிப்பாங்க, நல்ல இசையை கிழவர்கள் ரசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கீரனார், பொருந்தில் இளங்கீரனார், பொருந்தில் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருந்தில் இளங்கீரனார். இதில் இளங்கீரனார் கேள்வி கேள்வி கேட்குறது இளமையாக இருக்கவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புலனடுக்கற்ற அந்த நாளன் பொய்யா நாவீருங்கிறது மாரோக்கத்து நப்பசலையார். அடுத்ததாக திரைக்கவி திலகம் அப்படின்னு சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னா மருதகாசி. மருதகாசி பாடல்கள் அப்படிங்கிற பேரில் வந்திருக்கும் திரைக்கவி திலகம் அவர் தான். பட்டுக்கோட்டை ச கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர்னு சொல்லுவோம். உடுமலை நாராய கவியை பகுத்தறிவு கவின்னு சொல்லுவோம்.
அடுத்ததாக வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொன்ன சொல்லப்படுறவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்ததாக புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு பாராட்டப்படுறவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அதை சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். தைரியநாதர் தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் அப்படிங்கிற தனக்கு அவங்க கொடுக்கப்பட்ட பெயரை தைரியநாதர்னு அவரே தனித்தமிழாக மாற்றிக்கிட்டார். ஸோ காந்திய கவிஞர் அதை அவரே மாற்றிக்கிட்டது தான் தைரிய வீரம் தைரியம். அடுத்ததாக காந்திய கவிஞர் அப்படிங்கிறது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். வசன நடைகை வந்த வல்லாளர்னா ஆறுமுக நாவலர், புதுமறை கண்ட புலவர் அப்படின்னா ராமலிங்க அடிகளார், தைரியநாதர் அப்படின்னா வீரமாமுனிவர், காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். அடுத்ததாக இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் என்றும் வாழ்கிறார் என்றும் வாழ்வார். இது யாருன்னு சொல்கிறாங்க. தமிழ் மாணவர் யார் அப்படின்னா ஜியு போப். இங்கே ஒரு தமிழ் மாணவர் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கல்லூரியில் எழுத சொன்னவர் தான் ஜியு போப். அப்போ தமிழ் மாணவர் அப்படின்னா ஜியு போப். இந்திய நூலக தந்தை, நூலக விதிகளை வகுத்தவர், இது எல்லாமே சி ரா அரங்கநாதன் அப்படிங்கிறவர் தான். அவருடைய பிறந்த நாளை தான் நூலக தினமாக கொண்டாடுறோம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்துடைய தந்தை என போற்றப்படுபவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். இதில் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எல்லாருமே சமூக சீர்திருத்தத்துக்கு பெயர் போனவங்க தான். பெரியார், அம்பேத்கர், ராமலிங்க அடிகளார், அயோத்திதாசர். ஆனால் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு கேட்டால் அயோத்திதாச பண்டிதர். அடுத்த சிறப்பு பெயர் இந்திய அரசியல் சாணக்கியர் அப்படின்னு போற்றப்படுறவர் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார். சுதந்திர இந்தியாவுடைய முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் அவர் தான் ராஜகோபாலாச்சாரியார். சுதந்திரா கட்சியை கட்சியை தோற்றுவித்தவரும் அவர் தான். கண்ணகி அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா கண்களால் நகுபவள். கண்ணகி அப்படிங்கிறது இன்னொருடைய அவருடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னா கண்களால் நகுபவள் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் நம்ம ஆன்சர் டிக் பண்ணலாம். அடுத்ததாக உலகின் எட்டாவது அதிசயம். உலகில் ஏழு அதிசயங்கள், எட்டாவது அதிசயம் யார்? Helen Keller. அடுத்ததாக ரிப்பீட்டட் கொஸ்டின், தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னா வாணிதாசன். அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்கிறப்பவர் மாணிக்க வாசகர். திருப்பெருந்துறை இறைவனர்களால் வந்து ஆட்கொள்ளப்பட்டவர். அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லப்படுறவர் மாணிக்க வாசகர். தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் யார் அப்படின்னா யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். தமிழ் உரைநடையோட தந்தை யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். சிறப்பு பெயர்கள். விடுதலை கவி, விடுதலைக்காக பாடல் பாடியவர் யார் அப்படின்னா விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர் பாரதியார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞர் ஏறு, ஏறு வாணி, வாணி ஏறு, ஏணி போட்டு ஏறு. ஸோ ஏணி வாணி, அப்போ ஏறுறதுக்கு வாணி ஏணி தானே பயன்படுவாத, வாணி ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிக்கோ, கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஸோ மூணு நாலு ரெண்டு ஒன்று.
காந்தியடிகளுக்கு ஒரு பட்டப்பெயர் வச்சுருப்பார், அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா இந்த சர்ச்சில், வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்து பிரதமராக இருப்பார். காந்தியடிகளை இந்த மாதிரி அழைச்சிருப்பார். ரிப்பீட்டட் கொஸ்டின், இந்திய அரசியல் சாணக்கியர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ராஜகோபாலாச்சாரியார். இது ஏற்கனவே நிறைய குரு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின் தான் திரும்ப கேட்டிருக்காங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னா ராமானுஜர். ஸ்ரீ வைஷ்ணவத்துடைய வளர்ப்பு தாய், செவிலித்தாய் அப்படின்லாம் அவரை சொல்லுவாங்க ராமானுஜரை. அடுத்ததாக தாண்டக வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். ஏற்கனவே பார்த்தோம், தாண்டகம் அப்படிங்கிற விருத்தப்பா பாட பாடுறதுல வல்லவர், அதனால் அவரை திருநாவுக்கரசர்னு சொல்கிறோம். அவரை அப்பர் அப்படின்னு சொன்னவர் வந்து திருஞான சம்பந்தர், வாசிகர், தர்மசேனர், இதெல்லாம் அவருக்கு இன்னும் சிறப்பு பெயர்கள். அடுத்த சிறப்பு பெயர் தேசியம் காத்த செம்மல் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அப்படின்னு அவரை சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்க. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இங்கே வெறுமனே ராமலிங்கம் பிள்ளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அப்படிங்கிறதான் சரியான விடை. எப்போவுமே ராமலிங்கனார் வந்தார்னா ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கம் அடிகள்லாம் ஆப்ஷனில் வருவாங்க. அடுத்ததாக வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவர் யார் அப்படின்னா சூசையப்பர். சூசையப்பர் அப்படிங்கிறதுடைய பொருள் தமிழில் வளமை அப்படிங்கிற அளவுக்கு அந்த அந்த மொழியில் வந்து வளமையானது அப்படிங்கிற மாதிரி பொருள் உண்டது. அதனால வீரமாமுனிவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வளன் அப்படிங்கிற பெயரை கொடுக்குறாரு. இவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவர். தாவீது தாவீதை பற்றி பாடல் இருக்கிறதுனால அவர் வந்து பாட்டுடை தலைவர் கிடையாது. தாவீது சவுல் மன்னன், இவங்க வந்து இந்த கோலியாத்தை கொல்றதுக்காக கோலியாத்து வந்து சவுல் மன்னனை எதிர்த்து வந்து நிற்பான். சவுல் வந்து இஸ் இஸ்ரவேலுடைய மன்னனாக இருப்பான். கோலியாத்து வந்து பெலிஸ்தீர்களுடைய ஆளாக இருப்பான். இவனை வந்து வீழ்த்துறது வந்து தாவீது வீழ்த்துவார், கடவுளுடைய செயலால் வீழ்த்துவார். ஸோ அந்த கதை கொடுத்துருப்பாங்க. சூசையப்பர் அப்படிங்கிறதுடைய தமிழ் பெயர் தான் வளன். அடுத்ததாக இம்மென்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும். சொல்ல முன்னே எழுநூறு எண்ணூறு ஆயிரம் பாட்டு பாடுற வல்லக்கூடிய ப பாட வல்ல பாட வல்ல ஆசுகவி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளமேக புலவர். காளமேக புலவரை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆசுகவின்னு சொல்லுவோம். ஆசுகவி அப்படின்னா ஒரு பாடலை ஒரு கருத்தை கொடுத்து இதை பாடு அப்படின்னு சொன்னோன்னே பல பாடல்களை பாடுறவங்க தான் ஆசுகவி. அடுத்ததாக புதுநெறி கண்ட புலவர் என போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அவரை போற்றியவர் யார் அப்படின்னா பாரதியார். புதுநெறி கண்ட புலவர்னு போற்றப்பட்டவர் ராமலிங்க அடிகளார், அவரை போற்றியவர் பாரதியார். அது மாதிரி அவருக்கு வள்ளலார், புரட்சி துறவி, இறையருள் பெற்ற திருக்குழந்தை, இப்படி பல பெயர்கள் அவருக்கு உண்டு. அடுத்ததாக சிறப்பு பெயர்கள் கொடுத்து அதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் வள்ளலார், அவருக்கு நிறைய சிறப்பு பேர் உண்டு இப்போ தான் பார்த்தோம். அதில் இன்னொரு சிறப்பு பேர் என்ன அப்படின்னா சன்மார்க்க கவி. சன்மார்க்க சங்கம் அமைத்தவர், அதனால் அவர் சன்மார்க்க கவின்னு சொல்கிறோம். சிலம்பு செல்வர் அப்படிங்கிறவர் வந்து மேப்போ சிவஞானம்.
ம.பொ.சி தான் சிலம்பு செல்வர்னு சொல்லுவோம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை ஏற்றுனனால அவரை வந்து சிலம்பு செல்வர்னு நம்ம சொல்ல மாட்டோம். கவிக்கோ அப்படிங்கிறது அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் தான் கவிக்கோ. ஆனால் இங்கே முடியரசன் கொடுத்துருக்காங்க. முடியரசன் அப்படிங்கிறது கவிக்கோ கிடையாது, கவி கவியரசு பட்டம். இவருக்கு வந்து பரம நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் வந்து கரி கவியரசு பட்டம் கொடுத்துருப்பார். இசைக்குயில் சரோஜினி நாயுடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது தவறு. கவிக்குயில் தான் சரோஜினி நாயுடு. இசைக்குயில் வந்து எம்எஸ் சுப்புலட்சுமியை தான் இசைக்குயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ இதில் சரியானது சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் தான் குரூப் ஃபோரில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட சிறப்பு பெயர்கள், அதாவது சிறப்பு பெயர், இயற்பெயர், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயம் பார்க்கலாம்.